ஆரம்பிக்கிறதுக்குள்ளேயே ஓகே மீட் மீட். நானும் பேரை மாத்திட்டு வரேன் அடுத்த தடவை.
மியூட்டே.
ஏன் தூக்கி வெளில அடிச்சிச்சியா?
ஏய் யாராவது வேலையை பண்றீங்க?
என்ன வெளில தூக்கி போட்டுச்சு.
ஏன்?
வெரி குட், நல்லது.
ஏ ரியாக்டர் மெல்டவுன் முடிஞ்சிச்சு.
சரி, சொல்லுங்க.
ஏய் யாராவது லைட் ஆஃப் பண்ணி விடுறது. ஐயோ யாரையோ போட்டு. ஏய் ரெண்டு பேரும் அவுட்டா?
ஏய், ரெண்டு பேர் காலியா?
நான் தான் வெளில வந்துட்டேன்ல.
மூணு பேர் காலியா இப்ப?
மூணு பேர் காலி அப்பா.
அப்படின்னு சொல்லிட்டாங்க.
ஏய், இன்னும் ஒண்ணு போனா முடிஞ்சுச்சு.
தமிழ் தமிழ்
ஆ, சொல்லுங்க.
நான் கடைசியா ஜூடித் உங்களோட தானே பார்த்தேன்.
ஆ ஜூடித் வந்து ரியாக்டர் கிட்ட இருந்தாங்க. நான் அதுக்கப்புறம் தான் இங்க நேவிகேஷன் வந்துட்டேனே. அது ரொம்ப நேரம் முன்னாடி.
அப்போ ஏ- ஏய் ஏய், ஏய் தமிழ் எங்க பாருங்க, இங்க பாருங்க, நீங்க தானே ரிப்போர்ட் பண்ணீங்க.
எல்லாரும் எங்க இருந்து சொல்லுங்க.
யாரு? நான் பண்ணல.
நான் ரிப்போர்ட் பண்ணேன்.
அது இது இவரு யாரு?
நான் பண்ணேன்.
யா- யா- ஓ நீங்க தான் அதா? சோ அஜித்,
ஆ
நீங்க வந்து எந்த பக்கத்துல இருந்து பாடி எங்க இருந்துச்சு?
சொல்லுப்பா.
எலக்ட்ரிக்கல் வாசல்ல இருந்துச்சு. சாபோட்டாஜ் ப்ரூவ் பண்ணி வச்சோன்னே.
அந்த வழியா தான் தமிழ் அங்க இருந்து தான் தமிழ் ஓடி வந்தாரு. நான் வந்து நேவிகேஷன்ல இருந்து வந்துட்டு இருந்தேன். ஸ்டோரேஜ் பக்கம் தமிழை பார்த்தேன், அங்க இருந்து வந்தாரு. அதை ஸ்டோரேஜ்ல இருந்து. நீங்க ஸ்டோரேஜுக்கு எப்படி வந்தீங்க?
ஆமா. நான் ஸ்டோரேஜ்க்கு போயிட்டு அட்மின் போயிட்டு மறுபடியும் ஸ்டோரேஜ்ல இருந்து வந்து
ஸ்டோரேஜுக்கு முன்னாடி எங்க இருந்தீங்க? ஸ்டோரேஜுக்கு முன்னாடி எங்க இருந்தீங்க?
அட்மின் போயிருந்தேன்.
அப்ப நீங்க
நான் வந்து ரியாக்டர்ல இருந்து இது ஆஃப் பண்ணேன் தெரியுமா?
செல்ஃப் ரிப்போர்ட்டா இருந்தா என்ன பண்ண?
ரியாக்டர்ல வந்து நம்ம இது ஆஃப் பண்ணோம் தெரியுமா?
இல்ல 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 தமிழ் தமிழ் நீங்க கன்ஃபார்மா இல்லையா?
அந்த ரெண்டு கை ரேகை வச்சு ஆஃப் பண்ணோம்ல. ஆ.
ஏன்னா நான் உங்களை டாஸ்க் பண்ணும்போது பார்த்தேன். ஆனா டாஸ்க் பண்ணீங்களா இல்ல ஃபேக் பண்ணீங்களான்னு எனக்கு தெரியல. நான் கேமரால பார்த்துட்டு தான் இருந்தேன் உங்களை. நீங்க மட்டும் தான் கேமரால தெரிஞ்சீங்க.
நான் டாஸ்க் பண்ணேன்.
நான் நேவிகேஷன்ல இங்க பாருங்க அஜித், நான் நேவிகேஷன்ல இருந்து
நான் டாஸ்க் பண்ணேங்க. நான் டாஸ்க்
யார் நேவிகேஷன்ல இருந்தா?
வந்தேன்.
அ.
நேவிகேஷன்ல இருந்து நான் வந்தேன் சரியா? நேவிகேஷன்ல இருந்து ஷீல்ட்ஸ் வந்துட்டு ஷீல்ட்ஸ்ல இருந்து ஸ்டோரேஜ் வரும்போது தான் வந்து தமிழ் வந்து ஸ்டோரேஜ்ல இருந்து வந்தாரு. ஓகேவா?
ஆமா.
பாடி எங்க எலக்ட்ரிக்கல்ல தானே இருந்துச்சு.
எனக்கு தெரிஞ்சு தீபக் தான். நான் கேமரால தீபக்கை பார்க்கவே இல்லை. நான் ரொம்ப நேரமா கேமரா பார்த்துட்டு இருந்தேன்.
நான்
தமிழை மட்டும் தான் பார்த்தேன்.
அப்ப அப்ப யாரு? அப்ப நீங்க வந்து இது
அப்புறம் நீங்க எப்படி நேவிகேஷன்ல இருந்து ஸ்டோரேஜ் வழியா எப்படி வந்திருப்பீங்கன்னு எனக்கு தெரியல.
ஏ தமிழ் நான் கிராஸ் பண்ணதை நீங்க பாத்தீங்களா தமிழ்?
ஆமா, உங்கள பார்த்தேன். கிராஸ் பண்ணத பார்த்தேன்.
அப்ப செல்ஃப் ரிப்போர்ட்டா தான் இருக்கும். செல்ஃப் ரிப்போர்ட்டா தான் இருக்கும். நீங்க கொல்லலைன்னா செல்ஃப் ரிப்போர்ட்டா தான் இருக்கும்.
தமிழ் தீபக ஓடுங்க,
எனக்கு ரெண்டு
நான் அஜித், நான் அந்த பக்கம் இல்லவே இல்லை.
தீபக குத்துங்க. கன்ஃபார்மா சொல்றேன், நான் கேமரால பார்த்தேன் உங்களை.
நான் அந்த ப்ரோ அஜித் தான் ப்ரோ, அஜித் தான் ப்ரோ.
நீங்க
அப்ப எந்த டாஸ்க்கும் நீங்க முடிக்கலையா நீங்க?
யாரு? நானா? நான் ரெண்டு டாஸ்க் தான் முடிச்சிருக்கேன்.
ஆமா, ரெண்டு டாஸ்க்.
வயரிங் டாஸ்க் முடிச்சிருக்கேன்.
அப்ப ஏன் மத்த டாஸ்க் ஏன் முடிக்கல?
டீசல் போட்டு ஸ்டோரேஜ் டீசல் எடுக்கிறதுக்கு திரும்ப வந்தேன். திரும்ப வரும்போது தான் வர வழியில அந்த பாடியை பார்த்தேன்.
இங்க பாருங்க, நான் நானும் ஜூடித்தும் தான் வந்து இது பண்ணோம் ரியாக்டர்.
செக்யூரிட்டியில இருந்து திரும்ப வந்தேன். சரி, நீங்க எங்க இருந்தீங்க சொல்லுங்க. நீங்களும் ஜோடித்தோ?
நான் வந்து நேவிகேஷன்ல எனக்கு வந்து டாஸ்க் இருக்கு. நேவிகேஷன்ல அந்த சூஸ் பண்ற டாஸ்க் இருக்கு, ஓ டூல டாஸ்க் இருக்கு. ஃபர்ஸ்ட் ஓ டூக்கு போயிட்டு அந்த டாஸ்க்கை முடிச்சுட்டு நேவிகேஷன்.
சரி தமிழ், நீங்க நேவிகேஷன்ல இருந்தீங்கன்னு சொன்னீங்கல்ல,
ஆமாமா.
அவரை பாத்தீங்களா நேவிகேஷன்ல?
ஏங்க நான் அவரை பார்த்ததுனால தான் சொல்றேன் அவர் கொல்லி கொலை பண்ணியிருப்பாருன்ட்டு. அவரே நான் நாங்க ரெண்டு பேரும் தான் கிராஸ் பண்ணோம்.
நீங்க ஸ்டோரேஜ் கிராஸ் பண்ணும்போது தானே பார்த்தேன்னு சொன்னீங்க. இப்ப நேவிகேஷன்ல பார்த்தேன்றீங்க.
இல்ல, இல்ல. ஆக்சுவலா வந்து ஸ்டோரேஜ்ல அவரு நானும் பார்த்தோம்.
ப்ரோ ஸ்டோரேஜ் எந்த எந்த இடத்துல இருந்து ப்ரோ வந்தீங்க ப்ரோ? அவர் குழப்புறாரு ப்ரோ.
ஓகே நான் ஓகே நான் சொல்றேன்.
அஜித் தான்.
இருங்க, இருங்க. நான் தெளிவா சொல்றேன்.
நான் எந்த பக்கத்துல இருந்து வந்தேன் ப்ரோ?
இருங்க, இருங்க.
Thirty seconds more.
நான் ஒரு நிமிஷம் நான் தெளிவா வந்து சொல்றேன்.
ஆ
ரியாக்டர்ல வந்து அந்த ரெண்டு கை வச்சோமா?
முப்பது செகண்ட் தான்.
ஆமா
அங்க இருந்து நான் வரும்போது லோவர் என்ஜின் கிட்ட இவள பார்த்தேன்.
சரி.
ஆ ஆ இவள ப அவ பேர் மறந்து போச்சு. அவள பார்த்துட்டு கீழ இறங்கி அ ஜூடித்த பார்த்தேன்.
ஜூடித்த
சரி தமிழ் தமிழ் தமிழ்,
கீழ இறங்கி வந்து ஆ.
தமிழ் அஜித் தான்.
நான் தீபக் குத்திருக்கேன். தீபக் கண்டிப்பா என்ன குத்திருப்பாரு.
இங்க பாருங்க, ஆமா கன்ஃபார்ம் அஜித் தான்.
நீங்க யாரை குத்துறீங்களோ அவங்க வெளில போவாங்க.
ஏன்னா அவர் தேவையில்லாம என்ன அக்யூஸ் பண்றாரு.
எனக்கு தெரிஞ்சு தீபக் தான்.
எனக்கு தெரிஞ்சு தமிழ் அஜித் தான்.
எனக்கு தெரிஞ்சு தீபக் தான். ஏன்னா நான் செக்யூரிட்டியில இருந்தேன்.
நான் உங்க மேல டவுட் இருந்துச்சு, ஆனா அவர் என்ன வந்து ஃபுல்லா இது பண்ணும் போது எனக்கு தெரியுது.
நான் உங்களை டாஸ்க் பண்றதை பார்த்தேன். தீபக் கேமரால பார்க்கவே இல்லை. அதனால எனக்கு தெரிஞ்சு தீபக் தான்.
கேமரால பார்க்கல, நான் என்ன பண்ணேன்? நான் நாங்க பாருங்க, நான் நேவிகேஷன்ல இருந்தேன். நேவிகேஷன்ல இருந்து ஸ்டோரேஜ் வரும்போது தான் உங்களை பார்த்தேன் நான்.
<laughs> எனக்கு
ஆனா டைம் முடிஞ்சு போச்சு. ஐயோ, ஒருத்தரை போட்டாலும் முடிஞ்சு.
எனக்கு க எனக்கா கன்ஃப்யூஸ் எனக்கு கன்ஃப்யூஸா இருக்கு.
இப்ப இப்ப பாருங்க, கரெக்டா சென்டர்ல இருப்ப சாப்பிட்டா அடிச்சு விடுவாரு.
நான் தான் சொல்றேன்ல ப்ரோ,
இது ரெண்டு பேரும் இல்லாம தமிழா இருந்தாலும்
தமிழ் போச்சுடா முடிக்க போகுது இப்ப.
முடிச்சு விட்டுருவாங்க. இப்ப நிக்காதீங்க, ஓடிட்டே இருங்க, ஓடுதல விட்டுறாதீங்க.
<laughs>
யாரா நோன்றது?
ஓகே ஒரு நிமிஷம். இப்ப யார் எலக்ட்ரிக்கல்ல இருக்கா?
இப்பெல்லாம் இப்பெல்லாம் கேட்க கூடாது. நீங்க ஃபர்ஸ்ட் இந்த ஒயரிங் டாஸ்க் முடிங்க, லைட்டை ஃபர்ஸ்ட் முடிச்சு விட்டாங்க.
ஓகே. ஏய்.
இழுப்புலைக்கு சொல்ற மாதிரி சொல்றேன், குத்து குத்துன்னு
இல்ல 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 ஆக்சுவலா இப்ப நான் கண்டுபிடிச்சிருப்பேன். நான் அதுக்கு தான் கேட்டேன் நானு. எலக்ட்ரிக்கல்ல ரொம்ப
கண்டுபிடிக்கிறதுனால அப்பயே கண்டுபிடிச்சு சொல்றேன்ல, குத்த சொல்லி யாராவது ஒருத்தர் குத்தி விட்டா கூட போன ரவுண்டே தெரிஞ்சிருக்கும்.
ரொம்ப நேரம் அவர் இருக்காரு. <laughs>
முடிஞ்சிருச்சா? கைஸ் கைஸ்
ஹாய் யூடியூப் காய், இந்த வீடியோவை நான் தமிழுக்கு டெடிகேட் பண்றேன்.
நீ என்னத்த சொல்ல,
<laughs> நான் அதுக்கு தான் எ எலக்ட்ரிக்கல்
அத ஓட்டை எனக்கு குத்திருந்தா கூட பரவாயில்ல, அப்பயாவது கேம் முடிஞ்சிருக்கும். ஓட்டையே குத்தாம உட்காந்து பேசிக்கிட்டே இருந்தா என்ன பிரயோஜனம்?
எனக்கு ஏன் தெரியல, எனக்கு கிடைக்கவே மாட்டேங்குது.
இல்ல இல்ல இல்ல. ஆக்சுவலா எனக்கு ரெண்டு பேர் மேலயும் டவுட் இருந்துச்சு. ரெண்டு பேரும் பண்ற தான். அதனால தான் நான் நான் என்ன பிளான் வச்சிருந்தேன்னா, ஆல்ரெடி இது சவுண்ட்
ஆ
அதுதான் ரெண்டு பேரும் யாராவது ஒருத்தையாவது குத்தி விட்டுருக்கணும்ல.
இருங்க நான் சொல்றேன் கேளுங்க. அ ஒருத்தர குத்து ரெண்டு பேரும் இது பண்ணாம உள்ள போயிட்டு, அந்த எலக்ட்ரிக்கல் ரூமுக்கு வந்து பிக்ஸ் பண்ண போறாங்கல்ல.
சொல்லுங்க.
அங்க யார் நிக்கிறான்னு போய் பார்க்க தான் போனேன்.
அட
அங்க தீபசு நின்னாரு. அதனால தான் நான் வெளில வந்துட்டு, ஓகே அவர் பிக்ஸ் பண்றாரான்னு பார்க்கலாம்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். அவர் பிக்ஸ் பண்ணல அப்படின்னா, எனக்கு தெரிஞ்சு அவர் தான் இதுன்னு போயிட்டு நான் இது அடிக்கலாம்னு இருந்தேன்.
இது மூணு நாலு பேர் இருக்காங்க, ஐ மீன் நாலு பேர் அந்த மாதிரி இருக்காங்கன்னா அதை இங்க பண்ணலாம்.
அது எப்படி ப்ரோ? ப்ரோ.
இருக்கிறதே மூணு பேர் தான், ஒருத்தர் கொள்ள முடிஞ்சிச்சு.
இல்ல. இல்ல, இல்ல. நான் சொல்றேன் உங்களுக்கு புரியலையா? இப்ப அவர் நிக்கிறாரு. ஓகேவா? கரண்ட் அந்த பாக்ஸ் கிட்டயே நிக்கிறாரு. இப்ப நீங்க போய் பிக்ஸ் பண்ண போறீங்க.
ஆஹா.
இருங்க. நீங்க பிக்ஸ் பண்ண போறீங்க அப்படின்னா.